நீ தாண்டி அழகு. எப்படின்னா அந்த நிலாவே என் பக்கத்தில் வச்சாலும் அந்த நிலா தோத்து போயிரு. ஐயோ கவிதை கவிதை.
தம்பே தம்பே திரும்புப்பா தம்பே.
ஆ சொல்லுங்கண்ணே.
ம்
ஆ இல்லைண்ணே, ஜிபே தானே.
ஒரு 20 ரூபா கொடுப்பா, பரவாயில்ல பார்த்துக்கலாம்.
இல்லை கையில் இல்லை, ஜிபேல தான் இருக்குது.
ஆ இல்லையா?
இல்லைண்ணே, இல்லை.
இல்லை சரி ஓகே ஓகே பாய்.
சரி ஓகே.
ஆ போயிட்டு வரேன்.
ஆ ஆ பார்த்து போங்க, பார்த்து.
ஆ என்னப்பா சைடிஸ்க்கு ரெடி பண்ணலான்னு பார்த்தா ஒருத்தனுக்கு காசு தரல. ஐயோ அம்மா வா
5 minutes later.
என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
நிலான்னு சொல்லிட்டு இருந்த.
ஆ நிலா விடவே நீ ஒரு படி மேலே.
உன் கூட ஒரு 100 வருஷம் வாழணும்டா.
தம்பே.
ஐயோ யார் எனக்கு சரியான சீன் போயில தம்பி தொம்பிங்கிறது என்னன்னு?
ம் ஒன்றும் இல்லைப்பா, ஒரு 20 ரூபா அண்ணனுக்கு தாப்பா.
இல்லைண்ணே இப்பானே வந்து கேட்டு போனீங்கண்ணே. இல்லை இல்லைண்ணே.
இல்லையா?
ஆ இல்லைண்ணே.
பரவாயில்லப்பா. ம் எங்கே பிரச்சனாலும் அண்ணனை கூப்பிடுப்பா.
சரிண்ணே சரிண்ணே கூப்பிட்றேன்.
ம் எங்கே இருந்தாலும் ஆ அண்ணனை கூப்பிடு.
ஆ ஆ சரிண்ணே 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 ஓகேண்ணே.
ம் நான் இருக்கேன். ம் பயப்படாத. ம் நான் பயப்படாதடா, அண்ணன் இருக்கேன். ஆ அண்ணன் இருக்கேன், போயிட்டு வரேன்.
சரிண்ணே சரி சரி சரிண்ணே சரிண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே பாய்.
அண்ணே அண்ணே. ம் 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 தம்பிடா.
5 minutes later.
சூரியனை விட பிரகாசமாக இருக்குண்ணா அது உன் மூஞ்சி தான்.
ஐய் வர்றான் தம்பி,
யோ என்ன இடுப்பு பிடிக்கிற?
ஒரு 20 ரூபாயா, சீக்கிரம் கடைக்கு போனோம்.
யோ யார் யா நீ? முதல்ல ரெண்டு தடவை இல்லை இல்லைன்ட்டு திருப்பி 20 ரூபா 20 ரூபாங்கிற, யார் நீ?
என்ன பார்த்து என்ன பத்தி யாருன்னு கேட்ட? ஐயோ என்ன பத்தி யாருன்னு கேட்ட, யாருன்னு கேட்டானே
நீ என்ன முக்குனாலும் உன்னை யாருன்னு எனக்கு தெரியாதியா. ஐயோ யார் யா அவன்? ஐயோ எங்கள் அப்பா காலையிலே சொன்னா போகாத வடக்குல சனின்னு. ஐயோ இப்போ புரியுதுடா.
கேட்டா. ம்
ஐயோ யார் யா? ஐயோ உனக்கு தேவை இந்த 20 ரூபாய் எது புடியா புடியா புடிச்சிடல போய் போயா போயா.
இதை காலையில கொடுத்துருந்தா போயிருப்போம்ல. போயா என்னப்பா அண்ணன் இருக்கேன்.
ஆ ரொம்ப தான்.
ம் யோ 20 ரூபா கொடுத்துட்டு போயா.
நீ இருப்ப நீ இருப்ப. ஐயோ இதே வேலையா தான் தெரியுறியா நீ? கரெக்ட் பண்ணுற நேரத்தில் கழட்டி விட வச்சுட்டாங்க. நல்லா இருப்பானா? நாம நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா.
ஆ தம்பி இங்க இருக்கியா? எங்கப்பா அண்ணன் எங்க?
ஐயோ யார் இருந்தானே ஜாமான் ஜாமான் வாங்கிட்டு போ.
சரிப்பா விடுப்பா, எதுக்குப்பா கோவப்படுற? இந்த காலத்து பசங்களா ஏன்ப்பா இப்படி கோவப்படுறீங்க? இப்பெல்லாம் கோவப்பட்டா நம்ம வாழ்ந்துருக்க முடியுமா சொல்லு? ஒரு பீடி ஒன்று எடுப்பா.
ம் பீடி தானே? இந்தாங்கண்ணே.
சுரேஷ் ரொம்ப பண்ணியிருக்கான் தம்பி, அவன்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். நீ வந்துட்டு எதுக்குமே பயப்படக்கூடாது, எதுக்குமே பயப்படக்கூடாது. ம்
யோ முதல்ல சுரேஷ் யாரு, நான் யாருக்கு போய் போகணும்? நீ முதல்ல வாங்க ஜாமான் வாங்கிட்டு போ.
சரி சரி விடுங்க. சாம்பு எடுத்துட்டீங்களா?
ஷாம்பா பீடி தானே கேட்ட?
ஆ ஆ ம் சாரி தம்பி, சாரி சாரி. பீடி வச்சிட்டீங்களா? பீடி வச்சிட்டீங்களா?
ஆ வச்சுட்டேன் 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 வச்சுட்டேன்.
வச்சிட்டீங்களா? சரிப்பா.
ஆ ஆரம்பிச்சுட்டான்டா.
அது ஒன்றும் இல்லடா தம்பி. ஐயோ, பக்கத்து வீட்டு மாலா அவன் கூட ஓடி போயிடுச்சுப்பா.
ஆகா ஐயோ
அதில் போட்டு அண்ணனை படாத பாடுபடுத்திட்டாங்க.
ஐயோ.
ம் அதான் ஒரு ரவுண்டு போட்டேன். ஆ நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத.
ஆ உன் கொழுப்பு குடிச்சிட்டு அவங்க மேலே பழி போடியாக்கும்.
ம் சரி. ம் விடுப்பா தம்பி, வாழ்க்கைனா அப்படி தான் இருக்கும்.
யோ முதல்ல மாலா யாரு, அவனை கூட்டிட்டு போனவன் யாரு? முதல்ல நீ யாரியா? முதல்ல வாங்க வந்த ஜாமானை வாங்கிட்டு போயா.
ஓ சாரி தம்பி, சாரி. ஆ கோச்சிக்காதீங்க. பிஸ்கட் எடுத்துட்டீங்களா?
எது பிஸ்கட்டா? மறுபடியும் ஐயோ நீ பீடி தானே கேட்ட, பீடி எடுத்து வச்சுட்டேயா.
எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? கோவப்படாதீங்க. இப்படி கோவப்பண்ணா வியாபாரம் பண்ண முடியாது தம்பி. புரிஞ்சு நடந்துக்கங்க. புரிஞ்சு பொறுமையாக பேசணும். ஆ வரட்டா தம்பி?
தொலைய மாட்டேங்கிறானே.
தம்பி வரட்டா? வரேன்
போயா போயா முதல்ல பேசிட்டே பீடி காசு கொடுக்காம போறான் பாரு. மறுபடியுமா? ஐயோ மறுபடியும் யாரா?
தம்பி. உன் அண்ணனுக்கும் எனக்கு எவ்வளோ வருஷம் பழக்கம் தெரியுமா?
ஆண்டவா.
நீ இப்படி வெடுக்குன்னு பேசுகிற.
ஆ
ம் பொறுமைன்றது முக்கியம் தம்பி வாழ்க்கையில்.
ஆ
பொறுமை வேணும். அண்ணன்ட்ட கற்றுக்குங்க. அண்ணன் உனக்கு வியாபாரம் கற்றுத்தரேன்.
ஆ
ம் அண்ணன் கற்றுத்தரேன். ம் தம்பி பாய், போயிட்டு வரேன்.
போயா முதல்ல. ஐயோ அதை போய் பிக்கிற, அது வறுத்தாதான் நல்லா இருக்கும்.
சரி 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 சரி, சாரி சாரி தம்பி, சாரி தம்பி, போயிட்டு வரேன். அம்மா விஷயம்.